சுத்தமே சுகாதாரம். மணி. மணி. குரல் கேட்டுத் திரும்பினான் மணி. விளையாடிக் கொண்டிருந்த நண்பர்கள் இவனைப் பார்த்து கையசைத்தனர். மணி. கண்ணன் கூப்பிட்டான். என்ன கண்ணா? அருகில் வந்தான் மணி. எங்க கூட விளையாட வர்றியா? கேட்டான் கண்ணன். சுற்றிலும் பார்வையை ஓட்டினான் மணி. அருகே கழிவுநீர் சாக்கடை ஓடிக்கொண்டிருந்தது. பன்றிக் கூட்டங்களும் குப்பை மேடுமாக அந்த இடம் இருந்தது. முகம் சுளித்தான் மணி. எனக்கு அப்பவே தெரியும்டா, அவன் பெரிய புத்தகப் புழு, நம்ம கூட எல்லாம் விளையாட வருவானா என்றான் கோபால். என்னடா எதுவும் பேச மாட்டேங்கிற? கேட்டான் கண்ணன். இல்லடா, இவ்வளவு நாற்றம் அடிக்குது, இந்த இடத்துல விளையாட கூப்பிடுறீங்களேன்னு தான் பார்க்கிறேன். ஏன், இந்த இடத்துக்கு என்னவாம்? கோபால் கேட்டான். இந்த இடத்துல விளையாடுனா சுகாதார கேடு. ஆமாண்டா, இவர் விளையாட இனி பளிங்கு தரை தான் போடணும் நக்கலாய் சொன்னான் கோபால். பளிங்கு தரை வேணாண்டா, நம்ம பள்ளிக்கூட மைதானத்தில் விளையாடலாமே என்றான் மணி. ஆமா, இவன் பெரிய சுத்தத்தை கண்டுபிடிச்சிட்டான், நீங்க வாங்கடா, நாம விளையாடலாம் என்றான் ரமேஷ். சுத்தம் சுகம் தரும்னு நீங்க படிச்சது இல்லையா என்றான் மணி. அந்த பழமொழி எங்களுக்கும் தெரியும்டா, ஆனா ஊரோட ஒத்து வாழணும்னு சொல்லுவாங்க இல்லையா என்றான் கண்ணன். அவனை பார்த்து சிரித்தான் மணி. பிறகு கண்ணன், நான் உங்க கூட ஒத்து வர தயாரா இருக்கேன், ஆனா விளையாடுற இடத்தை மாத்தியாகணும் என்றான். ஆமாண்டா, முதல்ல விளையாடுற இடத்தை மாத்தணும்பான், அப்புறம் ஆளை மாத்தணும்பான், பிறகு விளையாட்டையே மாத்தணும்பான் எள்ளலாய் சொன்னான் ரமேஷ். டேய், அவன் நம்மோட விளையாட வரலன்னு சொல்றான், அவனை விடுங்கடா என்றான் கண்ணன். கண்ணா, இங்க பாரு, நாம எதுக்காக விளையாடுறோம்? உடல் நலத்திற்கும் சுகாதாரத்திற்கும் தானே. இப்படி சுகாதாரக்கேடான இடத்துல விளையாடி நோயை நாமே தேடிக்கணுமா? நான் சொல்றப்ப உங்களுக்கு புரியாது, பட்டாதான் புரியும். நான் வரேன் என்று கிளம்பினான் மணி. அவன் போகும் திக்கையே சிறிது நேரம் வெறித்து பார்த்தவர்கள் பிறகு விளையாடத் தொடங்கினார்கள். பள்ளியின் முன்னால் ஈ மொய்க்கும் பண்டங்களை விற்று கொண்டிருந்த தாத்தா கடையில் கோபாலும் ரமேஷும் நின்று கொண்டிருந்தனர். மணிதான் முதலில் பார்த்தான். கண்ணா, அங்க தாத்தா கடையில் நிற்கிறது நம்ம கோபாலும் ரமேஷும் தானே என்று கேட்டான். ஆமாம் மணி, அவங்களேதான், வா அவங்க கிட்ட போகலாம் என்று மணியையும் அழைத்து கொண்டு அங்கே சென்றான் கண்ணன். என்னடா அவனோட வர்ற? கோபால் கண்ணனிடம் கேட்டான். மணியும் நம்ம நண்பன் தானே என்றான் கண்ணன். நீ தான் அப்படி நினைக்கிற. நேற்று விளையாட கூப்பிட்டப்ப அவன் வர முடியாதுன்னு சொல்லிட்டு போனதை நீ மறந்துட்டியா என்று சீற்றமாய் கேட்டான் ரமேஷ். மணி புன்முறுவலுடன், பேசினான். நான் உங்களை ஒதுக்கலை ரமேஷ். உடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு யோசனை சொன்னேன். நீங்க கேட்கல. அதனால நான் விளையாட வரல. ஆமா, இவர் பெரிய புத்தரு, போதனை செய்ய வந்துட்டாரு என்றான் கோபால். தொடர்ந்து தன் கையில் இருந்த ஈ மொய்க்கும் தின்பண்டத்தை அவர்களிடம் நீட்டினான். கண்ணன் வாங்கி கொண்டான். மணி மறுத்துவிட்டான். மணி, நானும் கோபாலும் தாத்தா கடையில தான் வாங்கினோம். நீ இதை சாப்பிட மாட்டியா? ரமேஷ் கேட்டான். ரமேஷ், இது ஈ மொய்க்கிற பண்டம். ரோட்டோரத்து தூசி எல்லாம் இது மேலே இருக்கு. இதை எப்படி சாப்பிட்றது? டேய், ஆரம்பிச்சிட்டான்டா என்றான் கோபால். இனி இங்கு நின்றால் மரியாதை இல்லை என்பதை உணர்ந்த மணி அந்த இடத்தை விட்டு அகன்று பள்ளிக்கு சென்றான். 3 நாள் கழித்து கண்ணன் முகவாட்டத்துடன் இருந்தான். என்ன கண்ணா, ஒரு மாதிரியா இருக்க என்று கேட்டான் மணி. நம்ம கோபாலுக்கு உடம்புக்கு சரியில்லடா என்றான் கண்ணன். மணியிடம் அதிர்ச்சி தெரிந்தது. நீ என்னடா சொல்ற என்றான். உண்மையைத்தான் சொல்றேன். அவன் 3 நாளா உடம்பு சரியில்லாம இருக்கான். அவனை மருத்துவர்கிட்ட காட்டுனாங்களா? இல்லை மணி, ஏதோ நாட்டு வைத்தியம் பார்த்தாங்களாம். சரி வாடா, நம்ம போய் அவனை மருத்துவர்கிட்ட கொண்டு போய் காட்டலாம். கோபாலின் வீட்டிற்கு மருத்துவருடன் சென்றனர். மருத்துவர் கோபாலை பரிசோதித்து பார்த்தார். தம்பி, இது சாதாரண ஜுரம் இல்லை, மலேரியா ஜுரம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் என்றார். கொஞ்சம் நல்லா பாருங்க ஐயா, கோபாலுக்கு பயப்படுறது போல எதுவும் இல்லையே என்று கேட்டான் ரமேஷ். பயப்பட வேண்டாம், நான் இப்போ ஒரு ஊசி போடுறேன். நான் எழுதி கொடுக்குற மாத்திரையெல்லாம் ஒழுங்காக வாங்கி கொடுங்க. 2-3 நாளில் சரியாயிடும் சொன்ன மருத்துவர் ஊசி போட்டுவிட்டு மருந்து சீட்டு எழுதி கொடுத்தார். ரொம்ப சந்தோஷம் ஐயா என்றான் கண்ணன். நீங்கள் நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக வாழணும்னா நான் சொல்கிற அறிவுரைகளை கேட்கணும் என்றார் மருத்துவர். சொல்லுங்க ஐயா என்றான் ரமேஷ். உங்கள் நண்பனுக்கு எதனால் இந்த காய்ச்சல் வந்ததுன்னு தெரியுமா? தெரியாது ஐயா என்று கண்ணன் சொன்னான். ஈ மொய்க்கிற பண்டங்களை வாங்கி சாப்பிட்றதால, சுகாதாரமற்ற இடங்களில் விளையாடுறதாலையும் மற்றும் சுற்றுப்புறங்களை தூய்மையாய் வைத்து கொள்ளாததாலையும் தான் இந்த மலேரியா காய்ச்சல் வருது என்றார் மருத்துவர். ஆமாம் ஐயா, மணி கூட இதை பற்றி சொன்னான். ஆனால் நாங்கள் தான் பெருசாக எடுத்துக்கல, ரமேஷ் வருத்தத்துடன் சொன்னான். இப்போ தெரியுதா வருமுன் காப்பது எவ்வளவு நல்லதுன்னு? மணி உங்களோட நல்ல நண்பன், அதனால தான் உங்களுக்கு சொல்லியிருக்கான். நீங்கள் கேட்கல. பலன் இப்போ கோபால் அவதிப்படுறான் சொன்ன மருத்துவர் விடை பெற்று சென்றார். 2 நாட்களில் உடல் சுகமாகி பள்ளிக்கு வந்துவிட்டான் கோபால். நண்பர்கள் அனைவரும் மகிழ்ந்தனர். கோபால் மணியிடம் வந்தான். மணி, நீ சொன்னப்ப நான் கேட்கல, இப்போ அனுபவித்த பிறகுதான் தெரியுது. இனிமேல் உன் போலவே நானும் சுத்தத்தை கடைபிடிப்பேன்.
சுகாதாரமற்ற இடங்களில் நிற்க மாட்டேன். ஈ மொய்க்கிற பண்டங்களை வாங்கி திங்க மாட்டேன். என்னோட சுற்றுப்புறத்தையும் தூய்மையாக வைத்துக்கொள்வேன் என்று உறுதியுடன் கூறினான். அவனை தட்டி கொடுத்தான் மணி. கோபால், சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும். அதுபோல நம் உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நல்ல முறையில் வாழ முடியும். இப்பவாவது உண்மையை உணர்ந்தியே, அதுவே போதும் எனக்கு என்றான் மணி. கண்ணனும் ரமேஷும் அவர்களை பார்த்து முறுவலித்தனர். ஆகவே எனது அன்பு குழந்தை செல்வங்களே, இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளும் கருத்து என்னவென்றால், சுத்தமே சுகாதாரம் என்றும் அதனால் நமது வாழ்வும் நமது உடலும் ஆரோக்கியமாக இருக்கும் என்பதே ஆகும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.